ஏண்டியா சுட்டுன்னு அந்த மொத்த கீரை அடி நீயே துண்ணுனுங்கிறா? ஆ சுட்டாங்க 4 மொத்தத்தையும் துண்ணுன்னு நீங்கள். அந்த அளவுக்கு டேஸ்டாக இதா?
சாப்பிட்டு
ஆ அப்படின்னா
நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பு தேத்தின்னு உன்னை அடிக்கிறதுக்கு தான் நல்லா சாப்பிட்ற கேழ்வரகு அடையை.
அப்படியா? கேழ்வரகு சாப்பிட்டா சத்து வருமா?
ஆமாம்.
ம், என்னை அடிக்கிறதுக்கு.
ஆமாம்.
ம், அதுதான் டெய்லியும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுங்கிற சாயந்தரம்னா.
ஆமாம்.
ஆனால் உண்மையிலே மழைக்கு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நல்லா மழை பெஞ்சிக்குதா? மழை பெஞ்சு விட்டுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாரேன், தட்டை பேசிக்கின்னு என்கிட்ட இருந்த தட்டை அவ பக்கம் நவுத்திக்கினான். ஏய் கேரோடைய குர்றியா குர்ரி போதா, நீயே சுட்டு நீயே சாப்பிடக்கூடாது. ஏய் என்னடி பயிற்சிலாம் காமிக்கிறா? குர்றியே சரி ஒன்றாவது குர்றியே, 3 வச்சுக்கிற ஒன்று குர்றியே.
என்ன ஒன்று?
ஒன்று விரல் இல்லை, ஒரு கேவராடை கொடு கொடு. இப்படி வை கை மேலே. அடி குர்றி குர்றி குர்றி. என்ன இது ரவோண்டு பீஸ் தர?
அதான் உனக்கு.
என்ன இது எனக்கு இது?
அதில் மீதி இருந்து மிளகா
6 கவரடை சுட்டு வந்து அதுவும் மிளகா வச்சது கொடுக்குற. அதை வேறு மிளகா இருக்குது பாருங்களா, மிளகா வச்சது குத்துனுக்கிற 6 கெவராடை சுட்டுன்னு வந்து அதில் நான் ஒன்று கூட எனக்கு கொடுக்கல. மொத்தம் அங்கே 3 தான் இருக்குது. முந்தி 3 துண்ணுன்னுட்டா. குறி இப்படி ஒன்றா அதில் நான் கால் வாசி தான் துண்ணான். குறி இப்படி குறி கட்டியாரு. ஏய் நீ குடுக்கிறியா? இப்போ உதவாங்கிறியா? குடு தட்டை குடு. கீழே வீந்துற போதிரியே. குர்றியே இப்படி குர்றியே. நீ 3 தின்னக்கூடாதுரியே, அப்புறம் நானே கண்ணு வச்சிருவேன். என்ன?
உனக்கு போதும்ல.